ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளுக்கு பிறகு பிரம்மோஸின் புகழ் உலக அளவில் உயர்ந்திருக்கிறது. உலகம் முழுக்க பெரிய பதினேழு நாடுகள் இதை வாங்குவதற்காக வரிசையில் உள்ளன. பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்பில் உள்ள ஏவுகணைகளில் மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளில் ஒன்றாகும். இது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான கூட்டு திட்டமாகும். இதில் எண்பது சதவீத பாகங்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பாகங்கள் ஆகும். மேக் இன் இந்தியாவாகும். பிரம்மோஸ் என்ற பெயர் இரண்டு நதிகளிலிருந்து வந்தது. இந்தியாவில் உள்ள பிரம்மபுத்திரா மற்றும் ரஷ்யாவில் மோஸ்க்வா. இந்த ஏவுகணைகளில் ஏவுகணை நவீன போர் யுக்தியில் இந்தியாவுக்கு மிக அதிக பவரை வழங்கக்கூடிய ஏவுகணை இதுதான். இது ரேடார் கண்டறிதலை தவிர்ப்பதற்காக தரை அல்லது கடல் மேற்பரப்புக்கு அருகில் தாழ்வாக பறக்க முடியும். இது தடைகளை தவிர்க்கவும் சரியான இலக்கை அடையவும் உதவும். பல நாடுகள் இதை வாங்க ஆர்வம் காட்டுவதற்கு பின் இந்த முக்கியமான காரணங்களும் உள்ளது. பிரம்மோஸ் ஏவுகணை இரண்டு புள்ளி எட்டு முதல் மூன்று மேக் வேகத்தில் பயணிக்கக்கூடியது. அதாவது ஒலியின் வேகத்தை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகம். இது சூப்பர்சோனிக் ஏவுகணையாகும். இந்த வேகம் காரணமாக எதிரி நாடுகள் அதை சரியான நேரத்தில் கண்டறிந்து நிறுத்துவது மிகவும் கடினம். அதேபோல தாக்கப்பட வேண்டிய இலக்கு நகர்ந்தாலும் பிரம்மோஸ் அதன் இலக்கை மிக துல்லியமாக தாக்கும். இது எதிரி கப்பல்கள், பதுங்கு குழிகள் மற்றும் ராணுவ தளங்கள் உட்பட தரை மற்றும் கடல் இலக்குகளை எளிதாக தாக்க முடியும். அதேபோல முதலில் இந்த ஏவுகணை இருநூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. ஆனால் இப்போது புதிய மாற்றங்கள் மூலம் நானூறு கிலோமீட்டர்களுக்கு மேல் பயணிக்க முடியும். சில மேம்படுத்தப்பட்ட அப்டேட் மாடல்கள் ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் செல்லும் திறன் கொண்டது. நிலம், காற்று, கடல் போன்றவற்றிலிருந்து தாக்க முடியும். போர் மோதலின் போது ஏவுகணை எங்கிருந்து வரும் என்று கணிப்பது மிகவும் கடினமாகவே இருக்கும். இந்த பிரம்மோஸ் ஏவுகணை கடினமான முன்பகுதியை கொண்டிருக்கிறது. அதாவது ஹெவி போர்ஹெட் இருநூறு முதல் முன்னூறு கிலோமீட்டர் வரை எளிதாக சுமந்து செல்லக்கூடியது. இது பெரிய கட்டமைப்புகள், எதிரி போர்க்கப்பல்கள் அல்லது முக்கியமான பாதுகாப்பு வசதிகளை ஒரே தாக்குதலின் மூலம் அழிக்க முடியும். பிரம்மோஸ் தரை அல்லது கடலுக்கு அருகில் பறக்கிறது. அதனால் ரேடாரில் கண்டறிவது மிகவும் கடினம். அதை கண்டுபிடிக்கும் நேரத்திற்கு முன்பே இந்த ஏவுகணை இலக்கை தாக்கிவிடும். ஒரு பிரம்மோஸ் ஏவுகணை மூலம் தாக்கப்பட்டாலும் அது ராணுவ இலக்குகள் அல்லது கப்பல்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடியது. குறைந்த எண்ணிக்கையிலான பிரம்மோஸ் ஏவுகணைகள் மொத்தமாக ஒரு போரின் முடிவை மாற்றும் திறன் கொண்டது. இதையெல்லாம் ஆபரேஷன் சிந்தூரில் பார்த்த பிறகு இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க உலக நாடுகள் போட்டி போட்டு வாங்க முன்வந்திருக்கிறார்கள். தற்போது வரை பிரம்மோசுக்கான உறுதிப்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தை கொண்ட ஒரே நாடு பிலிப்பைன்ஸ் ஆகும். அதுபோக மேலும் பதினாறு நாடுகள் இதை வாங்க விருப்பம் தெரிவித்துள்ளன. Indonesia, Vietnam, Malaysia, Thailand, Singapore, Brunei, Brazil, Chile, Argentina, Venezuela, Egypt, Saudi Arabia, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், ஓமன் என இந்த மத்திய கிழக்கு நாடுகளும் பிரம்மோஸை வாங்க ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளன. இதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.